மக்கள் வணக்கம், இது வளாகம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நிகழ்ச்சியில் நாம பொருள் வணிகம் மற்றும் சந்தை வணிகங்கள் குறித்து நிறைய விஷயங்கள் பேச போறோம். நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினரா no entry financial solution நிறுவனத்தின் இயக்குனர் திரு லோகேஷ் வந்திருக்காங்க. வரவேற்கலாம். வணக்கம் லோகேஷ், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறது.
Right sir.
நிறைய விஷயங்கள் பேசலாம் சந்தை குறித்து.
கண்டிப்பாக சார்.
முதல்ல வந்து எல்லாருமே அவரை எதிர்பார்க்கறது இன்னைக்கு திங்கட்கிழமை இன்னைக்கு சந்தை ஆரம்பிச்சிருக்கும்.
ம்
அப்ப இன்னைக்கு வந்து லெவல்ஸ் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சொல்லிடுங்க.
எஸ், இன்னைக்கு முதல்ல லெவல்ஸ் பார்த்துடலாம் சார். பஜாஜ் ஆட்டோ மூவாயிரத்தி இருபது வந்தால் பை பண்ணுங்க. மூவாயிரத்தி ஐம்பது மேலே வந்து சஸ்டைன் ஆனால் வந்து கம்ப்ளீட்டாக பை ட்ரெண்டு தான். ஆஃப்டர் லெவன் ஓ கிளாக் மேலே மட்டும். ஹீரோ மோட்டார்ஸ் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது வந்தால் பை பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து கீழே வந்து வந்துட்டா செல் பண்ணுங்க. பஜாஜ் ஆட்டோ, ஹீரோ மோட்டார்ஸ் வந்து கம்ப்ளீட் பை ட்ரெண்டில் தான் இருக்கு. பொசிஷன் எடுத்து வைக்கிறவங்க இன்னைக்கு வந்து பஜாஜ் ஆட்டோ வந்து மூவாயிரத்தி இருபதுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆச்சுன்னா இன்னைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பொசிஷன் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நாளில் வந்து ரெண்டு பர்சன்ட் டார்கெட் வந்து போகும். பொருள் வணிகம் பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் நாலாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு வந்தால் பை பண்ணுங்க. நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று வந்தால் செல் பண்ணுங்க. ஆஃப்டர் ஒன் ஓ கிளாக் மேலே. லெட்டு வந்து நூற்றி முப்பத்தி நாலு எண்பது வந்தால் பை பண்ணுங்க. நூற்றி முப்பத்தொன்று இருபது வந்தால் செல் பண்ணுங்க. ஜிங்க்கு இரநூத்தி முப்பத்தி மூணு வந்தால் பை பண்ணுங்க. இரநூத்தி இருபத்தி ஒன்று வந்தால் செல் பண்ணுங்க. ஆஃப்டர் ஒன் ஓ கிளாக் மேலே மட்டும். கோல்டு வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு வந்தால் பை, முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு கிலோ வந்தால் செல். சில்வர் வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பது வந்தால் பை, முப்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி நாற்பது வந்தால் செல்லு. காப்பர் பொறுத்த வரைக்கும் நானூத்தி நாற்பத்தி நாலுக்கு மேலே இருக்கிற காப்பர் வந்து பை ட்ரெண்டு தான். இது எல்லாமே வந்து ஒன் ஓ கிளாக் மேலே தான் வந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து பை பண்ணணும், செல் பண்ணணும். stock மார்க்கெட் இருந்தால் லெவன் ஓ கிளாக் மேலே வந்தால் இந்த டைம் ஃப்ரேம் வந்து ரொம்ப முக்கியமான டைம் ஃப்ரேம், அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க.
ரொம்ப சிறப்பான தெளிவான அளவுகள் கொடுத்தீங்க. இப்ப பொதுவா இந்த சந்தையை பொறுத்தவரைக்கும் என்ன அப்படின்னா அதிகபட்சமான மென்பொருட்கள் எல்லாருமே பயன்படுத்த எல்லாருமே வந்துருச்சு, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
Yes sir. Yes
அப்ப இந்த சந்தையை பொறுத்தவரை மென்பொருளோட அவசியம் என்ன, அது இல்லாம பண்ண முடியாதா?
yes sir. மென்பொருள்ன்றது சார், அது வாங்கும் போது தான் மென்பொருள். அது வாங்கின பிறகு அவங்களுக்கு வந்து கடினமான பொருளாக மாறிடும். அது அதாவது வாங்கின பிறகு வந்து அவங்க சாஃப்ட்வேர், வாங்கிய பிறகு வந்து அவங்களுக்கு ஹார்ட்வேராக மாறிடும். அதாவது இவங்க கிட்டே வந்து டூல் இருக்கு சார். இவங்க கிட்டே வந்து ஒரு சாஃப்ட்வேர் வந்து இவங்களை பகுப்பாய்வு திறன் இருக்கு. அதை விட ஒரு உயர்ந்த சாஃப்ட்வேர் வந்து உலகத்துல வந்து எதுவுமே கிடையாது. உண்மையான சாஃப்ட்வேர் வந்து உண்மையில ஒர்க் பண்ணியிருந்தா இந்நேரம் வந்து சென்னை, திருப்பூர், கோயம்புத்தூர் இருக்கிற எல்லாருமே வந்து எம்ப்ளாயிஸ் வந்து யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க. அந்த சாஃப்ட்வேர் வாங்கி வர்த்தகம் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி நிதர்சனமான உண்மையில வந்து இருக்குன்னு பார்த்தா கிடையாது. அதாவது முடிஞ்சு போன மார்க்கெட் பார்க்கறது உங்களுக்கு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மூவாயிரத்தி ஐம்பதுல இருந்து மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது கூட மேல போச்சு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் வந்து பட்ஜெட் மேல போச்சு. அந்த சாஃப்ட்வேர் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். பட் நிதர்சன உண்மையில வந்து நீங்க வந்து ட்ரேட் பண்ணும்போது நூறு கிலோமீட்டர் வந்து நடுக்கடல வந்து நீங்க வந்து தனியா வந்து நீங்க மீன் பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு உதவி பண்றதுக்கு வந்து அந்த சாஃப்ட்வேர் மட்டும் இல்ல யாருமே வர மாட்டாங்க. அப்போ அந்த தனியான முடிவுகள் வந்து எப்படி எடுக்கணுன்ற விஷயத்த வந்து நாங்க வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதாவது இந்த சந்தையில இவங்க பெரும்பான்மை தவிர என்ன பண்ணுவாங்கன்னா சார், இவங்க வந்து முடிவுகளின் தன்மை வந்து இவங்க வந்து மாத்தி மாத்தி எடுப்பாங்க. அதாவது இவங்க முடிவுகளின் தன்மை வந்து நீங்க மாத்தி மாத்தி எடுக்கும்போது இந்த சந்தையில வந்து முதல்ல வந்து உங்களை தகுதி வாய்ந்த நபரா வந்து உங்களை எப்படி உருவகப்படுத்திக்கணும் அந்த விஷயத்தை வந்து நாங்க சொல்லிக் கொடுப்போம். முதல்ல தகுதி வாய்ந்த நபரா வந்து எப்படின்னா இந்த சந்தைக்கு வந்து நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஏற்கனவே நம்மளுக்கு வாயிலினோட பேர்லாம் கண்டுபிடிச்சு வச்சு போயிருக்காங்க பாத்தீங்களா, இந்த ஸ்டொக்காஸ்டிக், can, Elliott wave, இந்த போலிங்கர். பட் இந்த மாதிரி இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் பயன்படுத்தி யாராவது வந்து பணம் சம்பாரிச்சிருக்காங்களா என்ன கேள்விக்குறிதான். பட் அப்படி இல்லைன்றது போது வந்து பட் அது உபயோகம் இல்லை நம்ம தெரிஞ்சு போச்சு. அப்ப அந்த உபயோகம் இல்லாத விஷயத்தை வந்து நீங்க திரும்ப திரும்ப புதுசா வரவங்க வந்து திரும்ப திரும்ப அதான் பாக்குறாங்க. பட் எங்களோட விஷயமே வந்து கம்ப்ளீட்டா வந்து வேறையா இருக்கும். இந்த சந்தையில வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வார்த்தைகள் வந்து முக்கியம், எந்த மாதிரி வார்த்தைகள் முக்கியம் இல்லை, எந்த மாதிரி விஷயம் நீங்க ஃபாலோ பண்ண, எந்த மாதிரி விஷயம் ஃபாலோ பண்ண, குறிப்பா வந்து சாஃப்ட்வேர் எனப்படுவது என்ன, சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு உபயோகப்படும் உபயோகப்படாங்கன்னா நிச்சயமாக வந்து சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு உபயோகப்படாது. அதாவது நீங்க சாஃப்ட்வேர் வாங்குற பணத்துக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச வந்து துணிமணி போட்டுனாலும் நான் நாங்க வாங்கினா வந்து அதாவது துணிமணி வாங்கினா அந்த சந்தோஷம்னா சீக்கிரமே தவிர்த்துட்டு இந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்க வாங்கி வந்து இப்ப பிரயோஜனப்படாதீங்க. அதாவது உங்களை வந்து நீங்க வந்து பகுப்பாய்வு திறனை வந்து முதல்ல இந்த சந்தையில வந்து நீங்க கத்துங்க. அந்த அந்த பகுப்பாய்வு தன்மை தான் இந்த சந்தையில வந்து உங்களை அடுத்தடுத்த கட்டத்தை வந்து கொண்டு போகும். உங்களை வந்து ஒரு ப்ரொஃபஷனல் வந்து உருவகப்படுத்தி வந்து உங்களை வெற்றி பெற வைக்க முடியும்.
சிறப்பு. மென்பொருள் அப்படின்னு நம்மளை சிந்திக்கிறத விட பெரிய மென்பொருள் இல்லை அப்படின்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தை சொன்னீங்க, புரியறபடியா இருந்தது.
Yes sir, yes sir,
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப சந்தை வந்து இப்ப எல்லாருக்கும் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் விழிப்புணர்வு இருந்தாலும் பொதுவா எல்லாரும் தவறு செய்வாங்க, நிச்சயமா தவறு நடக்கும்.
yes yes sir. ஆமா,
என்னென்ன தவறுலாம் உங்க அனுபவத்தை வந்து சொல்லுங்களேன்.
இந்த இந்த வியாபாரத்துல அவங்க தவறு பண்றது முக்கியமான தவறு என்ன சார், அவங்களோட தேவையை முதல்ல தீர்மானிக்காத உள்ள வருவாங்க. தனக்கு வந்து என்ன தேவை இருந்தது, எந்த வியாபாரத்துல வந்து உங்களோட தேவையை ஒரு டீ கடை நீங்க ஆரம்பிக்கனால வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்க வந்து கடை அட்வான்ஸ் கொடுக்கணும், ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து நீங்க பாய்லர் வாங்கணும், கிளாஸஸ் வாங்கணும், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சர்ப்ளஸா வச்சணும், டீ மாஸ்டருக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சம்பளம் கொடுத்துட்ட பிறகு உங்களோட நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா முப்பதுல இருந்து நாற்பதாயிரம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அதுதான் வியாபாரத்துக்கு அழகு, சரியான வியாபாரமும் கூட, நியாயமான எதிர்பார்ப்பும் கூட. பட் இந்த வியாபாரத்தை எந்த வித இதுவுமே கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் வேணா, ஒரு இன்டர்நெட் இருந்தா ஒரு கம்ப்யூட்டர் இருந்தா போதும், பத்தாயிரம் வந்து இருபதாயிரம் ஆகணும், ஐம்பதாயிரம் வந்து ஒரு லட்சம் ஆகணும், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம், இந்த மாதிரி தவறா வந்து இவங்க வந்து வரும்போதே இந்த மாதிரி வந்து மார்க்கெட்டோட கோட்பாடே வந்து முதல்ல தெரிஞ்சுங்க. தவறான கோட்பாடு இந்த மாதிரி உள்ள நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் வந்து லாபம் வந்து எல்லாருக்குமே வந்து கொடுக்கும். அதாவது முதல் முறையா வந்து தெரியாத நபருக்கு வந்து சந்தையை வந்து பணம் கொடுக்குதுன்னா உங்ககிட்ட இருந்து ரெண்டு விஷயத்தை எதிர்பார்க்கும். ஒண்ணு வந்து உங்க வாழ்க்கை எதிர்பார்க்கும், இல்ல வந்து உங்க பணத்தை எதிர்பார்க்கும். அதாவது பணம் வந்து போனாலும் பரவாயில்லைங்க, இந்த சந்தையில வந்து வாழ்க்கை போச்சுன்னா வந்து திரும்ப வந்து மீண்டும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த வியாபாரத்துல இவங்க புதியவர்கள் வரும்போது சார் ஒரு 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 திட்டத்தோட வந்து இவங்க வரமாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் நான் செய்யணும், இன்னைக்கு எனக்கு தேவையான பணம் தான் நான் கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணிடுவேன். அதாவது எங்களோட ஒழுக்கமான விதிகள்லாம் வந்து நீங்க வந்து பங்கு சந்தை விதிகளை வந்து நீங்க வந்து பாருங்க. அந்த விதிகள்லாம் வந்து கடைசியா வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ண கடைசியா நான் ஒரு வரி எழுதிருப்பேன். மேலே உள்ள விதிகளை வந்து நீங்க வந்து பின்பற்ற நபரா அல்லது அல்லது அது எதிராக செயல்பட நபராக இருக்குமானால் உங்களோட முதலீடு காணாமல் போது உறுதி வந்து நான் போட்டிருப்பேன். அதாவது அந்த மாதிரி விஷயம்லாம் நாங்க ஃபாலோ பண்ண ஒரு காலத்துல. இப்ப அந்த மாதிரி தவறெல்லாம் நாங்க ஃபாலோ பண்ணி திருத்திக்கின பிறகு தான் எங்களுக்கு இந்த சந்தை வந்து பணம் கொடுத்தது. அந்த விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். பட் புதுசா வரவங்க என்ன பண்ண இன்னும் கூட வந்து சார் ஒரு நாளைக்கு வந்து இதுல வந்து பத்தாயிரம் சம்பாதிக்கலாம், இருபதாயிரம் எல்லாமே சாத்தியம். இந்த வியாபாரத்துல பத்தாயிரம் வந்து ஒரு லட்சம் ஒரு லட்சம் எல்லாமே சாத்தியம் தான். முதல்ல இங்க இந்த சந்தையை சார்ந்த தேடல் ஞானத்தை வந்து நீங்க முதல்ல வந்து கத்துக்குங்க. கத்துக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்க உள்ள வாங்க. இவங்க என்ன பண்றாங்க, எதுவுமே வந்து கத்துக்காத ஒரு சாஃப்ட்வேரை வந்து தானியங்க வந்து அதே பை பண்ணுமா, ஒரு சாஃப்ட்வேர் வந்து அதே வந்து செல் பண்ணுமா, அந்த மாதிரிலாம் வந்து இந்த வியாபாரம் இல்லை, எந்த வியாபாரத்தை நடக்கவே நடக்காது. பட் அந்த மாதிரி ஒரு ஞானத்தை வந்து நீங்க வந்து சந்தையில கத்துட்டு வாங்க. புதியவர்கள் வந்து மெயின் ஜென்ரல் காமன் சென்ஸ் வச்சு உள்ள வருவாங்க. ஜென்ரல் காமன் சென்ஸ் இந்த சந்தையை வந்து போன வருஷத்தோட ப்ராஃபிட் இந்த வருஷம் ப்ராஃபிட் அதிகமா இருக்கு, அதனால வந்து இந்த சந்தையை வந்து மேல்நோக்கி போகுது. இந்த மாதிரி ஒரு காமன் சென்ஸ் எல்லாம் வந்து இந்த நீங்க இந்த சந்தையில உபயோகப்படுத்தினா உங்களுக்கு பெருமளவு வந்து உங்களை நஷ்டம் மட்டும் தான் அடைவீங்க. அதையும் தாண்டி எந்த மாதிரி இவங்க வேலை செய்யணும் சார், இவங்களுக்கு வந்து நாங்க வந்து ஒரு தெளிவு கொடுப்போம். இந்த வியாபாரத்துல வந்து இந்த சந்தையில வந்து எந்தெந்த விஷயம் நீங்க பார்க்கணும், எது இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நீங்க நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் இல்ல ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு எந்த விஷயம் வந்து உங்களுக்கு முக்கியமோ அந்த விஷயத்தை பத்தி மட்டும் தான் வந்து நாங்க பேசுவோம். அது தவிர்த்து வந்து வேற எந்த விஷயத்தை வந்து நாங்க பேச மாட்டோம். நம்மளுக்கு தேவை வந்து பணம் தான் போது அப்ப அந்த பணத்தை சம்பாதித்து கொண்ட விஷயத்தை பத்தி மட்டும் தான் வந்து எங்களோட இலவச பயிற்சி வந்து பேசுவோம். அந்த இலவச பயிற்சியில வந்து நீங்க வந்து கலந்துக்கங்க.
நிச்சயமா. பயிற்சி பத்தி சொல்லும்போது இலவச பயிற்சின்னு சொன்னீங்க.
Yes sir.
இப்போ அதோட சிறப்பு அம்சம் என்னன்னு சொல்லி தருவீங்க அதுல?
எஸ், இலவச பயிற்சி என்னும் போது சார் அவங்களுக்கு வந்து இதுலயே வந்து ஒரு ஞானத்தை வந்து நாங்க கொடுத்துறோம். இந்த வியாபாரத்துக்கு வந்து அவங்க வந்து உள்ள வரும்போது வந்து எந்த மாதிரி ப்ரிகாஷனான விஷயத்தை அவங்க வந்து கடைபிடிக்கணும், எந்த மாதிரி ஆலோசனை கடைபிடிச்சா இந்த சந்தையில் நீங்க வெற்றி பெறும். உதாரணத்துக்கு வந்து நிறைய கீவேர்ட்ஸ் இருக்கு இந்த வியாபாரத்துல. அந்த open interest, bid quantity, bid rate, ask rate, delta, beta, something இது என்னவோ இருக்குது. பட் இதுல எந்த வேர்டு வந்து உங்களுக்கு வந்து முக்கியம், எந்த வேர்டு வந்து முக்கியம் இல்ல, உங்களுக்கு வந்து ட்ரேடிங் பண்றதுக்கு எந்த வேர்டு வந்து பணம் சம்பாதிக்கிறது எந்த வாக்கியம் வந்து முக்கியம், அந்த வாக்கியம் முக்கியம், அந்த விஷயத்தை வந்து நாங்க வந்து இலவச பயிற்சி சொல்லி கொடுப்போம். இலவச பயிற்சினால அது வந்து ஈக்குவல் டு பெய்டு கிளாஸ். சாதாரணமா நினைக்காத இலவச பயிற்சினா சாதாரண விஷயம் சொல்லிக் கொடுக்க மாட்டோம், அது ஈக்குவல் டு பெய்டு கிளாஸ் இருப்போம். எங்க பயிற்சிக்கு வரவங்களே வந்து நாற்பது வயசுக்கு மேல இருக்க நாங்க கேட்கும்போது இந்த இலவச பயிற்சி உங்க அனுபவத்துக்கு தெரியுமான்னு கேட்கும்போது அவங்க வந்து தெரியாதுன்னுவாங்க. பட் அவ்வளோ ஒரு விஷயத்தை வந்து நாங்க சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாத இது நாங்க எட்டாவது மாசம் வந்து நாங்க வந்து கான்சிக்யூட்டிவா வந்து நாங்க வந்து அந்த சொல்ற விஷயத்தையே வந்து நாங்க வந்து ப்ராஃபிட் பண்ண வச்சு, அதாவது அவங்கள வந்து இலவச பயிற்சி வகுப்புல வந்து வர வச்சு நாங்க சொல்ற அந்த இலவச பயிற்சி நீங்க வந்து விஷயத்தை கத்துக்கிட்டு அதுல ப்ராஃபிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்கிட்ட ப்ராஃபிட் எங்ககிட்ட நீங்க பெய்டு கிளாஸ் வாங்க நாங்க சொல்றோம். அதாவது எங்ககிட்ட வந்து பெய்டு ஃப்ரீ கிளாஸுக்கு வந்துட்டு அதுல ப்ராஃபிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எங்கிட்ட பெய்டு கிளாஸ் வாங்க நான் வந்து சொல்றோம். பட் இந்த மாதிரி வந்து யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. பட் அந்த மாதிரி விஷயத்தை வந்து நான் நடந்த விஷயத்தை வந்து நீங்க இந்த சந்தையில வந்து ஓப்பன்னா என்ன, ஹைனா என்ன, க்ளோஸ்னா என்ன, எல்டிபி என்ன, இந்த மாதிரி வந்து எந்த எந்த காரணிகள் இந்த சந்தை வந்து மேல்நோக்கி போகுது. இப்ப நான் பஜாஜ் ஆட்டோ மூவாயிரத்தி ஐம்பது சொன்னேன். பட் இந்த மூவாயிரத்தி ஐம்பது மூவாயிரத்தி இருபது வந்து எந்த பேஸ்ல வந்தா நீங்க வந்து பை பண்ணுறது வந்து அங்க வந்து நாங்க இலவச பயிற்சி வகுப்பு சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப தெளிவு கிடைக்கும் போது ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் நாலேஜ் வந்து நீங்க இந்தியா முழுக்க சுத்தினாலும் கிடைக்க பெறாத விஷயத்தை வந்து நான் அந்த மூணு மணி நேரத்துல வந்து பேசுவேன். அந்த மூணு மணி நேரத்துல வந்து நீங்க சொல்லிக் கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஹைடெக்கான விஷயமா இருக்கும். வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து ஹோசல்ல வந்து நாங்க வந்து ஃப்ரீ கிளாஸ் போட்டிருக்கோம். அந்த ஃப்ரீ கிளாஸ் வந்து கலந்துங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி அந்த சரவண மக்கள், பெங்களூர் சரவண மக்கள் அந்த ஹோசூர் கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து அதை தொடர்ந்து வந்து இருபத்தி எட்டாம் தேதி மதுரையில வந்து ஃப்ரீ கிளாஸ் போட்டிருக்கோம். அந்த பெய்ட் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணாங்க. மே ஒன்னாம் தேதி வந்து சென்னையில வந்து போட்டிருக்கோம். உழைப்பாளர் தினத்தன்னி இந்த வியாபாரத்துல வந்து நீங்க எப்படி உழைக்கணும் விஷயத்தை வந்து நாங்க வந்து டீட்டெயிலா வந்து சொல்லிக் கொடுப்போம். அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்குங்க. அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் நாங்க ஒரு ஒரு ஊர்ல நடத்துவோம். அந்தந்த ஊர்ல வந்து நீங்க வந்து கலந்துக்குங்க. மே அஞ்சாம் தேதி வந்து பாண்டிச்சேரியில நடத்துவோம். மே பன்னெண்டாம் தேதி வந்து திருச்சியில நடத்துவோம். மே பத்தொன்பது வந்து ஈரோடு, முதல் முறை ஈரோடு வரோம் நாங்க. ஈரோடுல வந்து அந்த சரவண மக்கள், கோயம்புத்தூர், திரு திருப்பூர் அந்த சரவண மக்கள் வந்து கலந்துங்க.
மே இருபத்தி ஆறாம் தேதி வந்து திருச்செந்தூர் வரும். திருச்செந்தூர்ல வரதுக்கு முக்கியமான காரணம் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி மக்கள்லாம் வந்து எங்கிட்ட வந்து வகுப்புகள் வந்து கேட்டிருக்காங்க. அந்த சரௌண்ட் மக்கள் வந்து அந்த இடத்த அந்த அந்த இடத்த வந்து நீங்க வந்து பயன்படுத்தி அந்த கிளாஸ் வந்து பயன்படுத்திங்க. மே இருபத்தி ஆறாம் திருச்செந்தூர் வரும். எல்லா ஃப்ரீ கிளாஸ்ல வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயத்த வந்து நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். எங்களை ஃப்ரீ மெட்டீரியல் வந்து நாங்கள் அவங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். ப்ரொவைட் பண்ணி கொடுக்கும்போது அதுலயே அவங்க வந்து ஒரு ஐம்பது சதவீதம் தெளிவு கிடைச்சிடும் சார். அவங்களுக்கு அந்த ஐம்பது சதவீதம் தெளிவு வந்து அவங்கள வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து ப்ரொஃபஷனல் எனக்கு நபருக்கு வந்து அவங்க லிங்க் பண்ணி உங்களை இந்த சந்தையில இருந்து வெற்றி பெற நபரா வந்து நாங்கள் வந்து உங்களை உருவகப்படுத்தி உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம்.
சிறப்பு. இப்ப இலவச பயிற்சி வகுப்புலயே அதிகபட்சம் தெரிஞ்சவங்க, அப்ப நிச்சயமா கட்டண பயிற்சியில அதுல என்ன சொல்லிக் கொடுப்பீங்க?
Yes sir.
அதுல என்ன தனித்துவம்?
அதான் சார் சார் இலவச பயிற்சி இலவச பயிற்சி முடிச்ச பிறகு எங்களை கட்டண பயிற்சிகள் வந்து பார்த்தா வந்து இந்தியா முழுக்க போராடுற விஷயம் வந்து stock செலெக்ஷன். அந்த stock செலெக்ஷன் வந்து எப்படி பண்றது, stock செலெக்ஷன் வந்து இப்போ எப்படி வந்து பண்றது, அதாவது எத்தனை மணிக்கு வந்து நீங்க முதல்ல என்ட்ரி ஆகணும். இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒன்பது காலையில இருந்து மூன்றரை மணி மார்க்கெட் ஆரம்பிச்சோன்னா ஒன்பது மணிக்கு என்ட்ரி ஆனா வந்து எனக்கு வந்து நான் ஒன்பதரை மணிக்கு நான் சீக்கிரமா என்ட்ரி ஆனா எனக்கு மூன்றரை மணி நிறைய பணம் கிடைக்கும். அப்போ வந்து நிஃப்டி வந்து ஏறுச்சுன்னா stock ஏற, நிஃப்டி இறங்கினா stock ஏற, இந்த மாதிரி வந்து ஒரு தவறான கோட்பாடெல்லாம் வராங்க. ப்ரொஃபஷனல் ட்ரேடர்லாம் தெரிஞ்சுக்கங்க, அவங்க வந்து அவங்களோட ட்ரேடை வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ட் படுத்துவாங்க, அவங்களோட சக்சஸ் ரேஷியோ வந்து அதிகரிக்கும். நார்மல் ட்ரேடர் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு ட்ரேடு, மூணு ட்ரேடு, நாலு ட்ரேடு, அதிகமான ட்ரேட் பண்ணு பன்னெண்டு மணி ஒரு மணி எல்லாம் அவங்க வெளியே போயிடுவாங்க. பன்னெண்டு மணி ஒரு மணி வெளியே போயிட்ட பிறகு உண்மையான ப்ரொஃபஷனல் ஹீரோஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு மணி ஒன்றரை மணி வந்து அவங்க என்ட்ரி ஆவாங்க. அவங்க என்ட்ரி ஆகும்போது வந்து ஒரு லட்சம் கோடி, அஞ்சு லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடி அந்த மாதிரி வேல்யூமா போடுவாங்க. பட் சராசரி நபர்கள் வந்து ஆயிரம் கோடி போடும்போது தனக்கு இன்னொருத்தவங்களுக்கு எவ்வளவு புரோக்கரேஜ் போகுதுன்னு வந்து கவனத்துல வந்து அதிகமா வரும். அதாவது தனக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வரதை விட எனக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வரதை விட உங்களுக்கு எவ்வளவு கமிஷன் போகன்னு வந்து தெளிவுல வந்து அவங்க இருப்பாங்க. அது மக்களோட இயல்பு அது. பட் அந்த மாதிரிலாம் ஒரு இந்த விஷயத்துல வந்து இங்க நாங்கெல்லாம் வந்து முதல்ல அஞ்சு வருஷம் ட்ரேட் பண்ணும்போது ட்ரேட் பண்ணும்போது எங்களுக்கு வந்து அஞ்சு பைசா புரோக்கரேஜ் நாங்க ட்ரேட் பண்ணோம். எங்களுக்கு இந்த முதல்ல அஞ்சு வருஷத்துல வந்து எங்களுக்கு எந்த வித சிந்தனையுமே கிடையாது. எப்படி அந்த சந்தை வந்து மேல் நோக்கி போகுது, எப்படி அந்த கீழ் நோக்கி கீழ் நோக்கி வருது, இதுல எந்த வகையை வந்து நான் வந்து மேல் நோக்கி பண்ணா வந்து நான் வந்து லாபம் அடையுமா, கீழ் நோக்கி வந்து லாபம் அடையுமா, நாளைக்கு எப்படி வந்து சந்தை வந்து நான் வந்து என்ன stock இன்னைக்கு மார்க்கெட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து பை பண்ண பை பண்ணி செல் பண்ணுமா இல்ல செல் பண்ணி பை பண்ணுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கின்னு பண்ணாதான் எங்க லாப சதவீதம் அதிகம் வச்சு. அந்த மாதிரி லாப சதவீதமா அதிகமான விஷயத்தை மட்டும் தான் எங்களை கிளைண்ட்டுக்கு வந்து நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். பட் அதுதான் வந்து உங்களுக்கு அவுட்புட்டா இருக்கும். எங்களோட வலைதளத்துல நீங்க போய் பாருங்க, no entry dot co dot இன்ல வந்து பங்கு சந்தைக்கு தகுதியானவர்கள் போட்டிருக்கோம், பங்கு சந்தைக்கு எதிரானவர்கள் போட்டிருக்கோம். பட் எதிரானவர்கள் நீங்க மனப்பான்மை இருந்துச்சுன்னா நீங்க அதை மாத்தி நீங்க உள்ள வாங்க. சப்போஸ் வந்து பங்கு சந்தை விதிகள் ஒன்று இருக்கும், அந்த விதிகள்லாம் வந்து நீங்க அஞ்சு வருஷம்ல பத்து வருஷம்ல எத்தனை வருஷம் நீங்க ட்ரேடர் இருந்தாலும் அதெல்லாம் நீங்க எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க ஒட்டி ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்க லாப சதவீதம் அதிகரிக்கும். இது மூலமா தெரிவிச்சுக்கிறேன்.
சிறப்பு. சரி, இந்த ரெண்டு பயிற்சியில கலந்துக்கணும் அப்படின்னா முன் அனுமதி வாங்கணுமா? அதை பத்தி சொல்லுங்க.
எஸ், நிச்சயமா சார். அந்தந்த ஊர்ல நடக்கிற ஊர்ல வந்து நாங்க வந்து கீழே வந்து ஸ்கிராலிங் பண்ண நம்பருக்கு வந்து நீங்க எந்த ஊரோ அந்த ஊர்ல வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரீ கிளாஸ் இந்த ஊர் போட்டு எங்களுக்கு வந்து மெசேஜ் இல்ல வாட்ஸ்அப் அனுப்பிச்சு விட்ருங்க. அந்த டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு எந்தெந்த ஊர்ல நாங்க இலவச பயிற்சி நடந்தோ அந்தந்த பயிற்சி வகுப்பு வந்து நாங்க வந்து அந்தந்த ஊர்ல வந்து நாங்க உங்களுக்கு எஸ்எம்எஸ் இல்ல வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுவோம். இல்லைன்னா எங்களை வலைதளத்துல வந்து no entry dot co dot இன்ல வந்து பெய்டு கிளாஸ்னு ஒரு காலம் இருக்கும். அந்த பெய்டு கிளாஸ்ல எந்தெந்த ஊரில் எந்தெந்த அட்ரஸ் நடக்குது வந்து எல்லாமே வந்து நாங்க வந்து தெளிவா அட்ரஸ் வந்து போட்டிருக்கோம். பட் அந்தந்த அட்ரஸ்ல வந்து நீங்க பார்க்கும்போது வந்து நீங்க அந்த நியரஸ்ட் ஊர் ஒரு சரௌண்ட் ஐம்பது கிலோமீட்டர் நீங்க அந்த பயிற்சிகள் வந்து கலந்துக்கும் போது, அதாவது அந்த மூணு மணி நேரம் வந்து இன்னி இந்த உலகமே வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கிற ஒவ்வொரு நிமிடத்தை வந்து பணமாக்குற உலகம் அது. பட் அந்த இருக்கிற ஒரு நிமிடத்தை பணமாக்குற உலகம் போது நம்ம வந்து சாதாரண நபர்கள் நம்மளும் வந்து அந்த மாதிரி பண்ணும்போது அப்போ நீங்களும் வந்து அந்த இருக்கிற நிமிடத்தை வந்து பணமாக்குற விஷயத்த வந்து நாங்க அங்க இலவச பயிற்சியில வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். பட் அந்த இலவச பயிற்சி வகுப்பு நீங்க சொல்லிக் கொடுக்கும்போது வந்து அப்ப இவ்வளவு மகத்துவம் இருக்க அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல எதனால நஷ்டம் அடைகிறாங்க நஷ்டம் அடைகிறாங்கன்னும் போது அங்க இருக்கிற மக்களை வச்சு நாங்க வந்து ஒவ்வொருத்தவங்க முடிவு தன்மை எப்படி மாறுபடுது வந்து நாங்க வந்து சொல்லுவோம். இவரோட முடிவு தன்மை வந்து பை பண்ணலாம் சொல்லி, இன்னொருத்தர் வந்து செல் பண்ணலாம் சொல்லுவாரு, இவர் வந்து குழம்புவாரு. அப்ப அந்த குழப்பத்துக்குலாம் வந்து என்ன காரணம் வந்து காரணத்துக்கு கொண்ட விளக்கத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லி கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு முடிவு வந்தா நீங்க வந்து உங்க மனதை வந்து தெளிவாகன்னு கேட்போம். அப்போ வந்து அதை தெளிவாக சொல்லுவாங்க. அதாவது அங்கேயே வந்து நாங்க வந்து அவங்களுக்கு வந்து டெமோ கொடுப்பாங்க. டெமோ கொடுத்து எப்படி வந்து இந்த சந்தையில வந்து உங்களை வந்து தகுதி வாய்ந்த நபரா வந்து உருவப்படுத்தி நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். சாதாரண விஷயத்துல வந்து உபயோகம் இல்லாத சாஃப்ட்வேரை பத்தியும் இண்டிகேட்டரை பத்தியும் அந்த கலர் இந்த இந்த கலர் வந்தா பை ஆகும், அந்த கலர் வந்தா செல் கலர், அந்த மாதிரி வந்து சாதாரண விஷயத்தை பத்தி பேச மாட்டோம். ரொம்ப ஒரு ஹைடெக்கான விஷயத்தை வந்து பேசி உங்களை வந்து இந்த சந்தையில வந்து ப்ரொஃபஷனல் ட்ரேடர் நபர்களை வந்து உங்களை லிங்க் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு வந்து நாங்க வந்து அவங்களை வந்து கொண்டு போயிடும். அந்த இதுதான் இந்த வியாபாரத்துக்கு வந்து முக்கியம். இது தவிர்த்து இவங்க என்ன பண்றாங்க, இந்த சாஃப்ட்வேர் அதாவது இவங்க வந்து உழைக்க தயாரில்லை சார். முதல்ல இவங்க வந்து உழைக்க தயாரில்ல, ரெடிமேட் இட்லி மாமா ரெடிமேடா வந்து நமக்கு வந்து பணம் வந்தா ஈஸியா இருக்குன்னு நினைக்கிறாங்க. பட் இந்த வியாபாரம் வந்து அந்த மாதிரி கிடையாது. இந்த வியாபாரம் இல்ல, எந்த வியாபாரம் அந்த மாதிரி கிடையாதுங்க. முதல்ல வந்து நீங்க ஆறு மாசம் வந்து தேடல், இந்த வியாபாரத்துல வந்து முதல்ல கத்துக்குங்க. இந்த வியாபாரத்துல என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன தேடி தேடி வந்து காலைங்க. இப்ப நாங்களாம் வளர்ந்த வந்த பீரியட்ல வந்து இந்த மாதிரி எந்த ஃப்ரீ கிளாஸ் முதல்ல முதல் செல்ல நாங்க போய் அங்க போக போறோம். பட் அந்த ஒரு ஞானம் தான் வந்து இந்த சந்தையில வந்து எங்களுக்கு அதிகப்படியான விஷயத்தை கத்துக்கொடுத்து இன்னைக்கு இந்த இடத்துல வந்து பேச வச்சிருக்கு. அந்த மாதிரிதான் நீங்களும் வந்து நாளைக்கு வந்து வரணும். சும்மா வந்து நம்ம வந்து வியாபாரத்துல இருக்கணும்னா பத்தோட பதினொன்று நம்ம இருக்கக்கூடாது. அந்த வியாபாரத்தை வந்து நம்ம பிரைம் பர்சனா எப்படி இருக்கணும் விஷயத்தை வந்து நாங்க வந்து சொல்லிக் கொடுப்போம். அந்த இலவச பயிற்சியில வந்து நீங்க வந்து கலந்துங்க. மே இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து சாரி ஏப்ரல் இருபத்தி ஒண்ணு வந்து ஹோசூர்ல நடக்குது. முதல் முறை ஹோசூர் வரும். அந்த ஓசூர் சரவணன் மக்கள் எல்லாமே வந்து பயன்படுத்திங்க. இருபத்தி எட்டாம் தேதி மதுரையில நடக்குது. ஒன்னாம் தேதி வந்து சென்னையில் நடக்குது. உழைப்பாளர் தினத்தமா வந்து நாங்க வந்து சென்னையில் நடத்துறோம். நீங்க அந்த கிளாஸ் வந்து கலந்துங்க, ஃப்ரீ கிளாஸ் தான் அது. அப்புறம் வந்து மே அஞ்சாம் தேதி வந்து பாண்டிச்சேரியில் நடக்குது. மே பன்னெண்டாம் தேதி வந்து ஈரோடுல நடக்குது. சாரி மே பன்னெண்டாம் தேதி திருச்சியில் நடக்குது. மே பன்னெண்டு பதிமூ பதிமூணு வந்து அடுத்த நாள் வந்து கட்டண பயிற்சி நடக்கும். மே வந்து இருபத்தி ஆறு வந்து திருச்செந்தூர்ல நடக்கிறோம். அந்தந்த ஊர்ல வந்து இருக்கிறவங்க வந்து உங்க பேர்ல வந்து பேர் டைப் பண்ணி எஸ்எம்எஸ் வந்து எங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் போட்டு நீங்க அனுப்பிச்சீங்கன்னா உங்க பேரு உங்க பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு எந்த ஊர்ல கிளாஸ் வந்தா அந்த அட்ரஸ் வந்து நாங்க அனுப்பிச்சு விடுவோம். இலவச பயிற்சிக்கு நடத்தின அடுத்தடுத்த நாட்கள் வந்து அங்க கட்டண பயிற்சி நடத்தப்போம். இலவச பயிற்சி வந்த பிறகு நீங்க கட்டண பயிற்சி வரலாமா வரலாமா முடிவு வந்து நான் உங்ககிட்ட வைப்பேன். நீங்க அங்க வந்து எங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க.
சிறப்பு. இப்ப இன்னைக்கு சந்தை வந்து நேரம் ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப வந்து தேர்தல் கொஞ்சம் நெருங்கிட்டு வர ஒரு சூழல்.
எஸ் எஸ் சார்.
இப்படிப்பட்ட சூழல்ல ட்ரேட் வந்து எப்படி ட்ரேட் பண்ணணும், மனசை எப்படி தயார்படுத்திக்கணும்னு சொல்லுங்க.
அதாவது சார் இது எப்படின்னா சார், இது வந்து தினம் தினம் மீன் பிடிக்கிற மாதிரி தான் சார். அதாவது நாளைக்கு எப்படி கடல் இருக்குன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. இப்போ எனக்கு வந்து நாளைக்கு கடல்ல போனா எனக்கு மீன் கிடைக்குமா கிடைக்காதா நடுக்கு, அதாவது கடல் தான் வாழ்வாதாரம் ஆன பிறகு நூறு கிலோமீட்டர் நடுக்கடல வந்து நான் நிக்கிற மாதிரி எனக்கு வந்து எந்த நேரத்துல வந்து நான் வலை போட்டா எனக்கு மீன் கிடைக்கும், அந்த நேரத்துல வந்து நான் வலை போட்டேன். நீ அதாவது நூறு கிலோமீட்டர் நடுக்கடல இருக்கும்போது உங்க மேல வந்து தண்ணியும் வரும், அலையும் வரும், ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் காத்தும் அடிக்கும். என்ன நடந்தாலும் வந்து மீனோட வீட்டுக்கு வரணும்ன்ற வைராக்கத்துல இருக்கவும் தான் இந்த சந்தையை வந்து பணம் சம்பாதிப்பாங்க. இப்படி இருக்கிறவங்களா நீங்க நாங்க உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். நிறைய நபர்கள் என்ன பண்றாங்க, கரையில நின்னுங்கன்னே அங்க போனா மீன் கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து முதல்ல வந்து அதாவது சார் நமக்கு இது வியாபாரம் ஆன பிறகு முதல்ல நீங்க இன்வால்வ் ஆகுங்க. நீங்க உள்ள உள்ள சைக்கிள்ல வேணா கீழே விழுந்தாதான் கத்துக்க முடியும். நம்ம வந்து இப்ப அந்த மாதிரிலாம் நீங்க கஷ்டப்பட்டது இந்த வியாபாரத்துல வந்து நீங்க கத்துக்கப்பட முடியும்னு. அப்ப அந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து நீங்க வந்து கத்துக்கிறதுக்கு தான் இந்த சந்தை வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்குலாம் வந்து உங்களுக்கு வந்து கொண்டு போகும். அது எந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்க வந்து இந்த சந்தைக்கு முக்கியத்துவம் தரணும் வந்து நாங்க வந்து உங்களுக்கு சொல்லி சொல்லிக் கொடுக்கோம். நீங்க வந்து அதை வந்து கத்துக்க என்கிட்ட வந்து.
சிறப்பா சொன்னீங்க. ஒரு நேயர்கிட்ட பேசலாம்.
எஸ் சார்,
மக்கள் வணக்கம்.
ஆ சார் வணக்கம் சார், நான் காரைக்குடியிலேருந்து நாகநாதன் பேசுகிறேன் சார்.
சரி, லோகேஷ் இருக்காங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க,
ஆ
பேசுங்கய்யா.
வணக்கம் சார், சொல்லுங்க.
ஆ சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார், சொல்லுங்க.
ஆ சார், நான் இந்த டாடா மோட்டார் ஷேர் இரநூத்தி நாலு ரூபாய்க்கு பை பண்ணி வச்சிருக்கேன் சார்.
சரிங்க சார்.
இப்போ அது என்னென்ன சார், சமீப காலமாக இறங்கிட்டே வருது சார். திருப்பி என்ன டார்கெட்ல சார் அதை விற்கலாம், இல்லை கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி விற்கலாமா சார்?
இல்ல சார், நீங்க டாடா மோட்டார்ஸ் வந்து எக்ஸிட் ஆயிடும் சார். எந்த ஒரு ஸ்டாக்குமே வந்து நீங்க வாங்கினதுல இருந்து மூணு நாள் நாலு நாள் இல்ல அஞ்சு நாள் கண்டினியூவா இறங்கிச்சுன்னா நீங்க வெளியே வர்றது நல்லது சார். எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ற மெத்தட் வந்து எங்களோட யூடியூப்ல வந்து ஒரு சில வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜெயிப்பது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்து ப்ராப்பரா இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் எப்படி கத்தணும்னு கத்துங்க. அதாவது இதுதான் இவங்க பண்ற தவறு. ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து கம்பெனியோட நிதி நிறுவனம் யாருன்னா சொல்லணும் சொல்லி டாடா மோட்டார்ஸ் இவங்க வாங்கியிருப்பாங்க. இப்ப இறங்க இறங்க இவங்க மனசு இறங்கினே இருக்கும். இருநூத்தி நாலுல இருந்து அது நூத்தி நாலு வந்தாலும் இவங்களும் வந்து மனசை வந்து இறங்க இறங்க அந்த நூத்தி நாலு வரை இவங்க அப்படியே தான் இருப்பாங்க. பட் அந்த இடத்துல வந்து இப்ப நூத்தி நாலுல வாங்குறது வந்து எப்படின்றது வந்து நாங்க வந்து உங்களுக்கு வந்து இலவசமா சொல்லிக் கொடுக்குறோம். பட் அந்த பயிற்சி உங்களை வந்து கத்துங்க. தெரியாம இந்த சந்தையில வந்து நீங்க வந்து ஈடுபடாதீங்க, தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ணுங்க. அதாவது தெரியாம ஈடுபட்டீங்கன்னா அந்த சந்தையில வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தவறுலாம் போய் நீங்க மாட்டிப்பீங்க, உங்களுக்கு நஷ்டம் வரது வாய்ப்பு இருக்கு. தெரிஞ்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து தவறு வராது. அந்த தெரிஞ்சுக்கிட்டு எந்த மாதிரி விஷயம் நீங்க தெரிஞ்சு பண்ண விஷயத்த வந்து நாங்க வந்து எங்களை இலவச பயிற்சியில வந்து சொல்லிக் கொடுக்குறோம். நீங்க வந்து கலந்துங்க, பயன்பெறுங்க.
ம், சிறப்பு, நன்றி. இணைப்புல வந்து இப்ப இந்த சந்தையை பொறுத்தவரைக்கும் அதிகமான பணம் கிடைக்கும் அப்படின்னு ஆரம்பத்திலே ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம்
அது எல்லாருக்கும் வேணும் பணம் அப்படின்றது. இப்ப ஒரு இன்னைக்கு சந்தை ஆரம்பிக்குது, ஒரு அடுத்த ஒரு மணி நேரத்துல பணம் நிறைய வந்துருச்சு, நம்ம டாக்டர் அச்சீவ் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுவோம்?
ஆமா
அப்ப இன்னும் பணம் வந்துருச்சு, அப்ப திரும்ப போலாம் அப்படின்னு ஒரு ஆசை. அப்ப ஆசைப்படுறது தப்புன்னு சொல்றீங்களா?
ஆமா நிச்சயமாக சார். அதாவது மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு ஒழுக்கம் இருக்கு sir. Know the sense then market will sense you. மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு உண்மையான ஒரு ஒழுக்கமான விஷயத்தை நம்ம எதிர்பார்க்குது. என்ன எதிர்பார்க்குதுன்னா, உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் இல்லைங்க, நீங்க இருபத்தஞ்சாயிரம் கூட வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுங்க ஒரு மாசத்துக்கு. அந்த ஒரு மாசத்துக்கு அந்த இருபத்தஞ்சாயிரம் வந்த பிறகு நீங்க கம்ப்யூட்டரையும் ஆஃப் பண்ணிட்டு அந்த வியாபாரத்தோட நீங்க வந்து அந்த ட்ரேட் பண்றதை நிறுத்திக்கணும். நிறுத்திங்கன்னா இவங்க உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க இந்த சந்தை வந்து அந்த பணத்தை வந்து கொடுக்கும். இவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, இன்னைக்கு வந்து மார்க்கெட் டு மார்க்கெட் எம்டிஎம் பார்த்தாங்க பத்தாயிரம் இருக்காங்க, இருபதாயிரம் இருக்காங்க, ஐம்பதாயிரம் இருக்காங்க. பட் மார்க்கெட் டு மார்க்கெட் லாபம் பார்த்தாங்க ஒரு நாளுக்கு ஐம்பதாயிரம் இருந்தாலும் பட் அந்த ஐம்பதாயிரம் வந்து அடுத்த நாள் அவங்க கிட்ட இருக்க மாட்டேதான் இங்க கேள்விக்குறி. இந்த சந்தையில வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப ஈஸியா சம்பாதிக்கலாம். எங்க எங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். அந்த பத்தாயிரம் ரூபாய் நாங்க அடுத்த நாள் நாங்க காப்பாத்துறோமான்றதான் இங்க கேள்விக்குறி. பட் மூணு நாள்ல இருந்து நாலு நாள் அஞ்சு நாள் சந்தை இப்ப ஆபரேஷன் கொடுத்தா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சந்தை எங்களுக்கு பணம் வந்துச்சா அந்த மாசத்தோட நாங்க ட்ரேடிங்கே நாங்க நிறுத்துறோம், நாங்க ட்ரேட் பண்ணவே மாட்டோம். நாங்க சப்போஸ் வந்து எங்க நஷ்டம் வந்துச்சா அந்த நஷ்டத்தை வந்து நாங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி அதை அடுத்த அடுத்த மாசம் வந்து எப்படி வந்து கவர் பண்ண வந்து நாங்க வந்து ஈடுபட்டு நாங்க வந்து வெற்றி பெற தவிர்த்துட்டு அதிகப்படியான பணத்துக்கு இந்த சந்தையில வந்து யாரெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அவங்களாம் இந்த சந்தையில வந்து பெரும் விலையை வந்து கொடுத்தாகணும். அதாவது இதெல்லாம் வந்து தவறான விஷயம் சார். வரும்போதே வந்து இவங்க வந்து நாங்க ஐம்பதாயிரம் போட்டா ஒன் லேக், ஒன் லேக் போட்டா டூ லேக்ஸ், இந்த மாதிரி வரும்போதே உங்களுக்கு தவறான கோட்பாடு வரும்போது இப்ப பாக்குற ஒருத்தருக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பிரச்சனை இருக்கும்போது அவர் என்ன நினைப்பாரு, அப்போ வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு லட்சம் எங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வாங்கி இந்த வியாபாரத்துல வந்து போடலாம், அப்போ இன்ட்ரெஸ்ட் வாங்கி போட்டா வந்து நம்மளுக்கு வந்து இந்த சந்தை வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஆடும். ஒரு தவறான கோட்பாடு வர பாத்தீங்களா. சாதாரண பாமர மக்கள் நீங்களே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பாக்குற நீங்களே இப்படி யோசிக்கும் போது மார்க்கெட்டோட கேபிட்டலைசேஷன் பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு லட்சம் கோடி டர்ன் ஓவர், ரெண்டு லட்சம் கோடி டர்ன் ஓவர் வந்து ஒரு நாளைக்கு, அதாவது எவ்வளவு பெரிய கம்பெனி இருந்தாலும் மார்க்கெட் முன்னாடி வந்து குழந்தை மாதிரி தான். அவ்வளவு பெரிய கேபிட்டல் டர்ன் ஓவர் ஆகிற அதோட சென்ஸ் எப்படி இருக்கு அதை யோசிச்சு பாத்தீங்கன்னா நீங்க அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அதாவது பதினெட்டு டிஜிட் எத்தனை லட்சம் கோடி கூட தெரியாது, அவ்வளவு டிஜிட் வருது. அந்த சென்ஸ் பண்ற அந்த மார்க்கெட் வந்து தனக்கு முன்னாடி எந்த மாதிரி நபர்ல உட்காந்துருக்காங்க, அவங்களோட தேவை என்ன, உங்களை பொருளாதார சூழ்நிலை நீங்க ஜெனியனா மார்க்கெட் கிட்ட கேளுங்க. நீங்க நீங்க சரண் அடைஞ்சிருக்கேன். இப்ப நாங்களாம் வளர்ந்து வந்த பீரியட் இந்த மாதிரி தான் வளர்ந்து வந்தோம். பத்தாயிரம் ரூபாய் எம்டி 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 நாங்க பார்ப்போம் சார். இன்னொரு ட்ரேட் போட்டு அந்த பத்தாயிரம் விட்டுட்டு நாங்க வந்து போவோம். அப்போ எங்களுக்கு என்ன ஒரு தவறு நடக்குதுன்னு பார்த்தா எல்லாமே தெரியுது, எங்க தப்பு நடக்குது பார்க்கும்போது அதிகப்படியான ட்ரேட் பண்றது எங்களோட தவறு. அப்போ நாங்க என்ன பண்ணோம், ஒரு பேப்பர் எடுத்து இன்னைக்குல இருந்து நாங்க ஒரு நாளைக்கு எங்களோட தேவையை வந்து பத்தாயிரம் முடிஞ்சு நாங்க கம்ப்யூட்டர் ஆகணும் அந்த பேப்பர் வந்து நாங்க சத்தியம் பண்ணோம். அதை வந்து நாங்க ஃபாலோ பண்ணோம். மூணு மாசம் கான்சிக்யூட்டிவ் வந்து நாங்க வந்து ப்ராஃபிட் அடைஞ்சோம். மூணு மாசம் கான்சிக்யூட்டிவ் ப்ராஃபிட் அடைஞ்ச பிறகு அப்புறம் மார்க்கெட் எங்கிட்ட இன்டெரக்டா என்ன சொல்லுது, உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து நீங்க வந்து ஒரு ட்ரேடோட நீங்க நிறுத்தீங்க, இன்னொரு ட்ரேடுக்கு வந்து நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க வந்து நூத்துல தொண்ணூறு பேர் கூட வந்து ஒழுக்கம் அப்புறம் நான் அவனை சேர்த்து மார்க்கெட் வந்து எங்களுக்கு வந்து வார்னிங் கொடுக்குது. பட் அந்த ஒழுக்கத்தை வந்து நாங்க மார்க்கெட்டுக்கு சென்ஸ் இருக்கு, என்கிட்ட இருந்து தெரிஞ்சுங்க, எங்களோட வார்த்தைகளா வந்து உங்களுக்கு சிரிப்பு வராம மார்க்கெட்டுக்கு வந்து சென்ஸ் இருக்குது. தனக்கு முன்னாடி எந்த மாதிரி நபர்லாம் உட்காந்து துல்லியமா வந்து சென்ஸ் பண்ணோம். இப்போ நாங்களாம் வந்து எங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தேவையை முடிஞ்ச பிறகு கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணிட்டு நாங்க வந்து சினிமாவுக்கு இல்ல டிவியோ வந்து பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு ஒழுக்கத்தை தான் சந்தை வந்து உங்ககிட்ட எதிர்பார்க்க தவிர்த்துட்டு வந்து ஒரு நாளைக்கு வந்து நீங்க வந்து அஞ்சு ட்ரேட் பண்ணா உங்களுக்கு வந்து அதிகப்படியான பணம் வருது, உங்களை பத்து வருஷம் கம்ப்யூட்டர் வந்து ஒரே நாள்ல தீரணும், அந்த மாதிரிலாம் நீங்க சந்தையை அன்னைக்குன்னா இந்த சந்தையை வந்து உங்களை அதிகமா வந்து உங்களை கஷ்டப்படுத்தும்.
சிறப்பா சொன்னீங்க. ஒரு நேரத்தை பேசிடலாம்.
சார்
மக்கள் வணக்கம். வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
இணைப்புல இருக்கேன் ஐயா.
ஐயா எங்க இருந்து அழைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
ஐயா என்னோட பேர் என்னோட பேர் வந்து எஸ் வெங்கடாச்சலம். நான் திருவொற்றியூர்ல இருந்து பேசுறேன் ஐயா.
சரி, யோகேஷ் ஐயா இருக்காங்க, உங்களுடைய சொன்ன கேளுங்க,
மக்கள் டிவிக்கு என்னோட நன்றியா.
சொல்லுங்க சார்.
தொடர்ந்து பேசுங்க ஐயா.
ஐயா எனக்கு ரெண்டு கொஸ்டின்.
சொல்லுங்க sir.
L and T finance share வாங்கலாமா, அப்புறம் சவுத் இந்தியன் பேங்க் ஷேர் வாங்கலாமா? இது ரெண்டு தான் கொஸ்டின்யா. நல்லதுயா, தேங்க்யூ.
தாராளமா வாங்கலாம் சார். நீண்ட கால முதலீடுக்கு வந்து இதை வாங்கி வந்து மறந்துருங்க. அதாவது ஒரு ஒரு ஸ்டாக்கை வாங்கும் போது நீங்க வந்து ஒரு ஒரு சதுரடியா நீங்க நினைச்சு வாங்குங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ எல்என்டி நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, எல்என்டி ஃபைனான்ஸ் வந்து செவன்டி சம்திங் இருக்கு பாத்தீங்களா. இந்த ஒரு ஒரு stock வந்து ஒரு ஒரு சதுரடியா நீங்க வாங்கி மறக்கும் போது அறுநூறு stock நீங்க வாங்கும் போது அது வந்து ஒரு கால் கிரவுண்ட் மாதிரி. இப்ப மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா வந்து அந்த அந்த எழுபது ரூபா மதிப்புள்ள stock வந்து எழுநூறு ரூபாய் மாறும், ஏழாயிரம் ரூபாய் மாறும். இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் வந்து நீங்க வந்து ப்ராப்பரா பண்ணீங்கன்னா இந்த சந்தை வந்து உங்களுக்கு பணம் கொடுக்காது, வேற எந்த சந்தையும் வந்து பணம் கொடுக்காது. இது கரெக்டான மெத்தட் தான். நீங்க ரெண்டு ஸ்டாக்ல வந்து நீங்க பை பண்ணலாம் சார்.
சரி, நன்றி இணைப்புல வந்ததுக்கு. அடுத்த நேரத்தை பேசலாம் ஐயா.
Yes sir.
மக்கள் வணக்கம்.
சரி, நீங்க மீண்டும் முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு இணைப்பு கிடைக்கும். ஐயா, இப்ப இப்போ ஒருத்தருக்கு நீங்க சொன்னீங்க ஒரு சந்தை வாங்குறோம், ஷேர் வாங்குறோம் அப்படின்னா ஒரு மூன்று நாள் ஐந்து நாள் குறைஞ்சிச்சுன்னா நீங்க யோசிச்சீங்கன்னு சொன்னீங்க. ஆனா இவட்ட வந்து நீண்ட கால முதலீடு சொன்னீங்க, அது என்ன ஒரு முரண்பாடு?
ஆமா, நீண்ட கால முதலீடு வந்து தாராளமா யார் வேணா முதலீடு பண்ணலாம் சார். நீண்ட கால முதலீடு என்பது வந்து எனக்கு வந்து சர்ப்ளஸ் பணம் என்கிட்ட வந்து ஃபைவ் லேக்ஸ் இருக்குன்னு, அந்த ஃபைவ் லேக்ஸ் வந்து எனக்கு பேங்க்ல இருக்கிறத விட ஸ்டாக் மார்க்கெட்ல இருந்தா எனக்கு வந்து அதிகப்பட ரிட்டர்ன்ஸ் போது அந்த சர்ப்ளஸ் ஆன, அதாவது உபரி பணம் தான் நான் சொல்றேங்க, உபரி பணத்தை தான் நீங்க வந்து மார்க்கெட்ல இருந்து போடணும். உங்களோட சொந்த பணமோ இல்லை நீங்க லோன் வாங்கில வந்து பண்ணக்கூடாது. அந்த உபரி பணத்தை இவங்க மார்க்கெட்ல போனது அந்த கம்பெனி வந்து சார் இந்தியா இருக்கிற இருக்கிற எல்லா கம்பெனிஸும் இருக்கும் சார், நல்ல வளமா இருக்கும் சார். இப்போ அடுத்த கவர்மெண்ட் வரும்போது வந்து இவங்க அடுத்த கோட்பாடுகள்லாம் வந்து இவங்க வந்து எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அதிகமா இருக்கும்போது வந்து இந்த ஆட்டோ செக்டர்ஸ், இந்த இது இந்த சினிமா இந்த செக்டர்ஸ், இந்த பிவிஆர் இந்த மாதிரி செக்டர்ஸ்லாம் ஒரு ஒரு முன்னோக்கி போகும்போது வந்து நீங்க அந்த மாதிரி செக்டர்ஸ்லாம் வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சேஃப் இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். அதனால நீங்க தைரியமா அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் நீங்க.
ஓ, நிச்சயம். அப்ப நீண்ட கால முதலீடு அப்படின்றது ஒரு நல்ல வருமானமா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
எஸ் சார். ஆமா,
சரி, ஒரு நேயர்ட்ட பேசலாம். மக்கள் வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
எங்க இருந்து அழைக்கிறீங்க சொல்லுங்க.
மக்கள் டிவிக்கு நன்றி.
வணக்கம் ஐயாட்ட பேசுங்க.
சென்னையிலேருந்து சார். ஆ okay sir.
சொல்லுங்க சார்.
ஹலோ ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் சார், சொல்லுங்க.
ஆ ஜிங்க் மினி வந்து ஒரு அஞ்சு லாட் போட்டிருக்கேன் ஐயா பையில்.
ஓகே சார், எவ்வளோ ரேட்டுக்கு சார் பை பண்ணிருக்கீங்க?
அதான் இப்போ எது வரையும் போகும்? என்ன சார்?
எவ்வளோ ரேட் பை பண்ணிருக்கீங்க?
இரநூத்தி இரநூத்தி நாலுங்க ஐயா.
ரொம்ப சார் மெகால நான் சொல்றேன் சார், இருநூத்தி நாலுன்றது இப்போ ரேட்டு சார். இப்போ இருநூத்தி இருபத்தி ஒண்ணுக்கு கீழே வந்தா செல் ட்ரெண்டே ஸ்டார்ட் ஆகுது சார். அது இருநூத்தி நாலு கீழே நீங்க இருநூத்தி நாலு ரொம்ப வந்து நீங்க அதிகப்படியான நஷ்டத்துல இருப்பீங்க. நீங்க இப்ப இப்ப இதுக்கு நான் இவருக்கு என்ன பதில் சொல்லிட்டு பாருங்க. அதாவது இருபது பாயிண்ட் கிட்ட வந்து நஷ்டத்துல இருக்காரு. இருபது பாயிண்ட்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் மைனஸ் இருக்காரு இவருக்கு. இப்போ இந்த மாதிரி தவறை வந்து நீங்க எடுக்காதீங்க, இந்த மாதிரி தவறு வந்து எடுக்காதீங்க. அதாவது இருநூத்தி முப்பத்தி மூணுக்கு வந்தா சார் ஜிங்க் பையே ஸ்டார்ட் ஆகும் சார். இருநூத்தி இருபத்தி ஒண்ணுக்கு கீழே வந்தா செல் ஸ்டார்ட் ஆகும் சார். இன்னைக்கு ஒருவேளை வந்து மார்க்கெட் வந்து ஒரு ஒரு மணி ரெண்டு மணி இருநூத்தி இருபத்தி ஒண்ணு கீழே வந்துட்டா நீங்க வந்து செல் வந்து நீங்க அப்படியே ஹோல்டிங் பண்ணலாம் சார்.
சரி, நன்றி இணைப்பு வந்து. ஐயா, நிச்சயமா பயிற்சி வந்து இதை கத்துக்கணும்னா பயிற்சி எப்ப பல எங்கெங்க நடக்குதுன்னு ஒரு முறை சொல்லிடுங்க.
எஸ் சார். சார் பயிற்சி வகுப்பு வந்து இந்த அடுத்த வாரம் வந்து ஓசூர்ல வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி நடக்குது. முதல் முறையா ஓசூர் வரும், அந்த சரவண மக்களை வந்து பயன்படுத்துங்க. இருபத்தி எட்டாம் தேதி வந்து மதுரையில் நடக்குது. மே ஒன்னாம் தேதி வந்து சென்னையில் நடக்குது. மே அஞ்சாம் தேதி வந்து பாண்டிச்சேரியில நடக்குது. மே பன்னெண்டாம் தேதி வந்து திருச்சியில நடக்குது. மே பத்தொன்பது வந்து ஈரோடு. மே இருபத்தி ஆறு வந்து திருச்செந்தூர். இது எல்லாமே இலவச பயிற்சி வகுப்பு தான். இந்த இலவச பயிற்சிக்கு முடித்த அடுத்த நாள் வந்து எங்களோட கட்டண பயிற்சி வகுப்பு நடக்கும். அந்த கட்டண பயிற்சி வகுப்பு வந்து நீங்க வந்து கலந்துக்கலாம். நாளை மறுநாள் வந்து சென்னையில வந்து கட்டண பயிற்சி வகுப்பு இருக்கு, அதுல வந்து நீங்க வந்து கலந்துக்கலாம். இலவச பயிற்சியில வந்து அவ்வளவு ஒரு தரமான விஷயத்த வந்து நாங்க சொல்லிக் கொடுப்போம். அதுல வந்து நீங்க கலந்துக்கும் போது வந்து அப்ப எப்படி வந்து நீங்க வந்து ஒரு ஒரு தகுதி வாய்ந்த இந்த சந்தையில வந்து ஒரு ப்ரொஃபஷனலா உங்க வந்து உருவகப்படுத்தி நீங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும் விஷயத்தை நாங்க சொல்லிக் கொடுப்போம். அப்ப அந்த மாதிரி நீங்க கத்துக்கும் போது இந்த சந்தையை வந்து உங்களுக்கு இவ்வளவுலாம் நம்ம வந்து முடிவெடுத்தா தான் இந்த சந்தையில நம்ம வெற்றி பெற வெற்றி பெற முடியுமா அந்த விஷயத்தை நாங்க சொல்லிக் கொடுப்போம். அது வந்து ஒரு ரொம்ப ஹைடெக்கான கிளாஸஸ் இருக்கும். அந்த கிளாஸ் வந்து நீங்க கலந்துக்க. அது முடிச்ச பிறகு நாங்க பெய்டு கிளாஸ் வந்து நடத்துவோம். அந்த பெய்டு கிளாஸ் வந்து பத்துல இருந்து ஆறு மணி நடக்கும்.
அதாவது பெய்டு கிளாஸ்னா வந்து உங்களுக்கு அங்கேயே நாங்கள் லைவ் ட்ரேட் பண்ண வைப்போம். இவங்க பெய்டு கிளாஸாக முடிஞ்சு போன மார்க்கெட் நாங்கள் காட்ட மாட்டோம். லைவாக ட்ரேட் பண்ண வச்சு உங்களை ப்ராஃபிட் பண்ண வச்சு அந்த ப்ராஃபிட்ல எங்களுக்கு பங்கு கொடுங்க வந்து நாங்கள் கேட்போம். அந்த மாதிரி எங்களை கிளைண்ட்டை நாங்கள் அந்த மாதிரி வளர்த்துருக்கோம் சார். எங்கள் கிளைண்ட்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ப்ராஃபிட் அடைஞ்சிருக்கேன், இதுல வந்து எங்களுக்கு வந்து பணத்தை கொடுங்க வந்து நாங்கள் கேட்போம். அந்த மாதிரி லைவ் ட்ரேட் உங்களை வந்து நாங்கள் பண்ண வைப்போம். லைவ் ட்ரேட் நடந்து அது சக்ஸஸ் ஆனால் மட்டுமே எங்களுக்கு உண்டான ஃபீஸ் வந்து நீங்கள் கொடுங்க, இல்லைனா நீங்கள் கொடுக்க வேணாம். அந்த மாதிரி வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து அந்தந்த ஊர்ல நடக்கும். அந்தந்த ஊர்ல நடக்கிற வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து ஸ்கிராலிங்ல வந்து எஸ்எம்எஸ்ல வந்து ஃப்ரீ கிளாஸ் இல்ல பெய்ட் கிளாஸ் போட்டு உங்க நேம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க. எல்லாருமே வந்து ஃப்ரீ கிளாஸை மீட் பண்ணலாம். இன்னும் அதிகப்படியான தகவல் வந்து நம்ம வந்து அங்க வந்து பேசலாம்.
நிச்சயம். இப்ப சந்தைக்கு வர நினைக்கிறவங்க புதியவர்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கு இந்த ரெண்டு வகுப்புகளும் எப்படி சிறப்பா இருக்கும் சொல்லுங்க.
Yes sir. அவங்களுக்கு முதல் வகுப்பே அவங்களுக்கு வந்து போதுமான சார். முதல் வகுப்புல வந்து நாங்க சொல்லி கொடுத்து அதை வந்து அவங்க மூன்று மாதம் வந்து இப்போ எட்டு மாசமா நாங்க நடத்தினோங்க சார். இது எட்டு மாசமா வந்து நாங்க சொல்ற விஷயத்த வந்து யார் வந்து ஃபாலோ பண்ணி பணம் சம்பாரிச்சுக்கன்னு தான் இங்க கேள்விக்குறி. நாங்க பணம் சம்பாதிக்கிறோம், ஓகேங்களா. உங்களுக்கு சொல்லி கொடுத்த விஷயத்த வந்து நாங்க வந்து யூஸ் பண்ணி நாங்க பணம் சம்பாதிக்கிறோம்னா evidence, contract note, pay out எல்லாம் நாங்க எடுத்துட்டு வரோம், நீங்க வந்து பாருங்க. பட் இவங்க அதை பண்ணுவாங்களான்னு தான் இங்க கேள்விக்குறி. பட் அது இவங்க பண்ணணும் சார். அதாவது நம்மளுக்கு வந்து பணம் வேணுமோ நம்ம வந்து அதை கொஞ்சம் உங்க சந்தையில வந்து தகுதியான மாதிரி ஈடுபடுத்தி நீங்க அதுல பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான சந்தை வந்து உங்களுக்கு வந்து பணத்தை வந்து கொடுக்கும். இன்னும் இந்த இதை பத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து எங்களை இலவச பயிற்சியில வந்து இலவச பயிற்சி வந்து கலந்துங்க, பயன்பெறுங்க.
நிச்சயமா சந்தைகிட்ட நாம நேர்மையா இருந்தா சந்தை நம்மள்ட்ட நேர்மை நடத்தணும். ரொம்ப அழகா வலியுறுத்திருக்கீங்க. கலந்துகிட்டதுக்கு மக்கள் தொலைக்காட்சி சார்பா மிக்க நன்றி.
நன்றி. வாய்ப்பளித்த மக்கள் தொலைக்காட்சிக்கு நன்றி.
நேயர்களே, நிகழ்ச்சி பயனுள்ளதா இருக்கும். மீண்டும் மற்றும் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.
தினசரி வர்த்தகத்திற்கு நிறுவனத்தை எப்படி தேர்ந்தெடுப்பது? எந்த நேரத்தில் ரியல் ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் சந்தையில் நுழைவார்கள்? நீங்கள் என்ட்ரி செய்தவுடன் சரியான டார்கெட் மற்றும் ஸ்டாப் லாஸை எப்படி வைப்பது? ஃபியூச்சர் மற்றும் ஆப்ஷன் வர்த்தகத்தில் முன்கூட்டியே அந்த நிறுவனம் மேல் நோக்கி செல்கிறதா அல்லது கீழ் நோக்கி செல்கிறதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? இரண்டு அல்லது நான்கு வகையான ட்ரெண்டில் ஏதாவது ஒன்றை கண்டுபிடித்து அதில் லாபம் அடைவது எப்படி? ஒரு நாள் கட்டண பயிற்சி வகுப்பு சென்னை, சேலம், கோயம்புத்தூர். தொடர்புக்கு seven eight seven double one double zero seven eight six.